இன்னைக்கு சண்டே மினி விலாக் பார்க்கலாமா? இனிமேல் நம்ம வீடியோஸ்லாம் கண்டிப்பாக கரெக்டாக six thirty evening six thirty ஆனால் வீடியோஸ் வந்து வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாரதி வந்து காலையிலே போயிட்டு கறிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டான், சிக்கன்லாம். அவன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன் அப்படி சொல்லிட்டு, அவன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் நான் வந்து பிரியாணி செய்யலாம் அப்படி சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பாரதி அவன் வேலையை அவன் செஞ்சுட்டு இருந்தான், என்னோட வேலை பிரியாணி செய்யற வேலையை நான் செஞ்சுட்டு இருந்தேன். பட் அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணல, ஆனால் பாரதி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணான் பிரியாணி செய்யும்போது. நல்லா பீஸ்லாம் லெக் பீஸ்லாம் போட்டு பிரியாணிலாம் செஞ்சுட்டு தம் வச்சாச்சு ஒரு சைடில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தான். நல்லாவே சூப்பராக கடையில் போடுற மாதிரி போட்டிருந்தான். எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க டேஸ்ட்டு. பட் நான் சாப்பிட மாட்டேன், அம்மாலாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கடைங்களில் எப்படி டெக்கர் பண்ணி தருவாங்களோ அதே மாதிரி வெங்காயம் எல்லாம் ரவுண்டாக கட் பண்ணி கருவேப்பிலை எல்லாம் எண்ணெயில போட்டு எடுத்து எலுமிச்சை பழம் வச்சு சூப்பராக பண்ணியிருந்தான். நீங்களே வீடியோவில் பாருங்க. அப்புறம் பிரியாணிக்கு தொட்டுக்கு வந்து ஆனியன் ரைத்தா ப்ளஸ் முட்டை. முட்டை இல்லாமல் பிரியாணி நல்லா இருக்காது இல்லையா? ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது பொண்ணா பிறந்தாலே வந்து அப்போலேருந்தே சின்ன வயசுலேருந்தே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க போல. மேஜர் ஆகலைன்னா இன்னும் மேஜர் ஆகலையா, கல்யாணம் பண்ணலன்னா இன்னும் கல்யாணம் பண்ணலையா, வயசாகுது, குழந்தை பெற்றுக்கல அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது அப்படின்னா இன்னும் குழந்தை பெற்றுக்கல, அப்படியே ஒரு குழந்தை பெற்றுட்டாலுமே ஆஹ் இன்னொரு குழந்தை இன்னும் பெற்றுக்கல அப்படி சொல்லி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு கேள்வி கேட்காதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனாலதான் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.